வந்துட்டோம் பாருங்க. ஹாய் ஹலோ வணக்கம். இது பழசு. ஹாய் ஹலோ வணக்கம். வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வணக்கம் வணக்கம். ஹாய் ஹலோ வணக்கம். நல்லா சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? இன்னும் வரலண்ணா? ஆ வந்துச்சு பாருங்க. போகலாம். ம். ஹாய் ஹலோ வணக்கம்.
இப்போ நான் எப்படி போடுவேன்?
இப்போ அது இருக்குல்ல, இதில் போயிட்டு எதனா பேசுங்க,
ஹலோ,
பேசி அனுப்புங்க.
பேச அனுப்புறேன். ஹலோ
அப்படி இல்லைண்ணா, ஆ என்ன பாத்திப்பா சாப்பிட்டியா அப்படின்ற மாதிரி அப்படியே பேசுங்க.
ஹலோ, பார்த்திபா சாப்பிட்டியா?
அதுதான், அதோட கிளிக் பண்ணுங்க. ஹலோ பார்த்திபா. அது பாருங்க, தாய் ஹிந்தி இங்கிலீஷில் வரவே பத்மான்னு வருது. நம்ம வந்து தமிழில் மாற்றிக்கணும் அதை. இது இருக்குல்ல, லாங்குவேஜ் வந்து ஓகே, இது வந்துச்சு பாருங்க. இப்போ இந்த செட்டிங்கை போட்டு
வேற யாரும் இப்போ லைவ்ல வராங்கன்னு எப்படி தெரியுமா உங்களுக்கு?
என்ன
லைவ்ல வேற யாருன்னா வராங்கன்னு உங்களுக்கு தெரியுமா?
ஆ மேலே காமிங்கண்ணா.
ஆ, இப்போ இது ஆன் பண்ணி லைவ்ல பேசாமல் இருந்தாலும் அது கணக்கு வருமா?
புரியலண்ணா.
இப்போ பேசாமல் ஆன்ல இருந்தாலும் தான் வரும்.
அது எனக்கு பார்த்துனே இருக்காங்களே, யாரோ வந்துருக்காங்க. ஹாய் ஹலோ வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கீங்க? லைவ்ல வந்துருக்குங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா?
இப்போ வந்து இந்த உலக உருண்டை இருக்குல்லண்ணா, இதை அழுத்திட்டு இதை அழுத்திட்டா தமிழ் மாறிடும். இப்போ வந்து நீங்கள் பேசுங்க.
ஹலோ பார்த்திபா, எப்படி இருக்கிற?
அதுதான் இப்போ அதை அப்படியே அழுத்த வேண்டியதான், அவ்வளோதான். இங்கே எனக்கு வந்துருங்க பாருங்க. ஹலோ பார்த்திபா எப்படி இருக்க வந்துச்சுங்களா? இதே தான். அது நான் வந்து சாப்பிட ஆ அண்ணா நல்லா இருக்கேண்ணா, எப்படிண்ணா இருக்கீங்க, நீங்கள் எப்படி இருக்கீங்க, எங்கே இருக்கிறீங்க? இதுதான். ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வணக்கம்.
இது இது வருதா?
ஆ
இந்த அக்கா யாரா? அக்கா.
நீ மெசேஜ் பண்ணீங்கன்னா படிப்பாங்க அவங்க.
ம்.
பாருங்களா.
வேணாம் வேணாம். ம். இதெல்லாம் தேவையில்லாத வேலைப்பா. நானே
ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. இங்கே நாலு பேர் வந்துருக்காங்க பாருங்க. வணக்கம், எல்லாரும் சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? காலையிலே நம்ம கடையிலேருந்து வந்து லைவுக்கு வந்திருக்கோம் உங்களை பார்க்க தான். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வணக்கம். என்ன சாப்பிட்டீங்க எல்லாரும்? சாட்டர்டே நிறைய பேருக்கு ஆஃபீஸாக லீவாக இருக்கும், என்ஜாய் பண்ணுங்க வீட்டில். வணக்கம் வணக்கம் நண்பர்களே, வணக்கம். மலேசியாவில் வந்து இன்னைக்கு சுதந்திர தினம். ஹாய் ஹலோ வணக்கம். எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்க? எங்க இருக்கீங்க, எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு காலையிலே உங்களை லைவ்ல வந்திருக்கோம். எல்லாரும் சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? லைவ் யார் பார்க்குறீங்களோ கமெண்ட் பண்ணதான் தெரியும் யார் பார்க்குறீங்கன்றது. அதனால கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்கன்னு சொல்லுங்க. ஹாய் ஹலோ வணக்கம். இன்னைக்கு காலையில் வந்து வீட்டில் சாப்பிட்டாச்சு. வீட்டில் வந்திருக்காங்க, அதனால வீட்டில் சாப்பிட்டு சாப்பாடு எடுத்து வந்திருக்கோம். நீங்கள்லாம் என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. என்ன எல்லாம் ரொம்ப பிஸியாக இருக்காங்களா? லைவ்லேயே யாரும் காணோம்.
வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். ஹேம்நாத் ப்ரோ எப்படி இருக்கீங்க? என்ன பண்றீங்க? என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் ஹலோ வணக்கம். சிஸ்டம் ஆன் பண்ணி ஒரு பாட்டை போடும். காலையிலேயே ஒரு பாட்டை கேட்டால் தான் ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும். ஹாய் ஹலோ வணக்கம். பேட்டரி சார்ஜ் ஏறி இருக்குதாவா? அண்ணா ஏறினே இருக்குண்ணா. அண்ணா ஏறிச்சு நான் சொல்கிறேண்ணே. இப்போ வந்து நம்ம லைவ்ல வர ஒரு கஸ்டமர் வந்து பேட்டரி சார்ஜ் வந்து தான் கேட்குறாரு. சார்ஜ் ஏறிச்சான்னு செக் பண்ணி பார்க்கலாம். இதுதான் அவரோட பேட்டரி. தங்கமே தங்கமே தங்கமே. வா ரமேஷா.
எக்ஸல் பேட்டரி ஒன்று இருக்கும்.
எக்ஸலுக்கா?
ம் பேட்டரி இருக்கும். சார்ஜ் சார்ஜ் கொடுத்துட்டு போகணும்.
எக்ஸல் ஒரு இந்த பார்த்துட்டு
இது என்ன? அது
சார்ஜ் ஏறி இருக்கு,
வீக்க பேட்டரி
நல்லா தான் இருக்கு. ரமேஷ் சாரா? ரமேஷ் எப்போ கொடுத்ததுடா?
அது பொறுத்து ரெண்டு வாரம் ஆகுது.
சரி ரமேஷ் ஏன் கடை திறக்கல?
உடம்பு சரியில்லை கொஞ்சம்.
என்ன ஆள் ரொம்ப ஒரு மாதிரி என்ன?
அதான் உடம்பு சரியில்லை சொல்கிறேன்.
என்னதான் பண்ணுற? உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லைன்றா. இது பேட்டரி தான் வீக்குடா.
வீக்கா?
ஆமாண்டா,
கார்டு வாரண்டி கார்டு வச்சுக்கிறியா?
ஆ அதில் தான் இருந்தது அடியில்.
வாரண்டி கார்டு கார்டு அதில் எங்கே இருக்குது? கார்டு இல்லையே.
ஆ அடியில் வச்சுனேன்.
கார்டு இருந்தா எடுத்துன்னு வாங்க.
கார்டு கிடையாது. கார்டு இருந்தால் கிளைம் பண்ணிக்கலாம். எவ்வளோ நாள் தாங்க பேட்டரி இது?
ஆறு மாதம் கூட இருக்காது. அன்னைக்கு வாங்கி போடல.
ஆறு மாசமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பேட்டரி அது. ஆறு மாசம்
ஆமாம், இருபத்தி ரெண்டில் தான் போட்டுது பேட்டரி.
அது போட்டுக்குது.
ம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு போட்டுக்குது.
அவருக்கு தானே ரமேஷ் வாங்கி கொடுத்தா, நீ தானே மாற்றி கொடுத்தா.
அது எப்போ மாற்றணுமோ எனக்கு தெரியலையா.
இப்போ இடையில மாத்துறது தான் இது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு போட்டுக்கிற இதெல்லாம் வயசுங்களா?
அதில் எழுதிக்குதா? அதில் எழுதிக்குதா?
அதில் இருக்கும் வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுனா அப்போ அப்போ வித்தது தான் அது.
நாலு லட்சம், நாலு ரெண்டு வருஷம்.
மீறி ஒரு வருஷம் இப்போ ஆறு மாதத்துக்கு முன்னாடினா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் வரும் உங்களுக்கு.
ம்,
யார் பேட்டரி வந்தாலும் பேர் எழுதிடுவோம்.
என் பேர் நம்ம எல்லாமே வேஸ்ட் வைப்பாங்க.
இதை இப்போ குத்தா அந்த பேட்டரியில் பேர் எழுதிருக்கும் பாருங்க, அதே மாதிரி பேர் எழுதிடுவோம் வந்தோடனே.
அந்த இது இல்லை, அடியில் இல்லையா?
கார்டு இல்லையே அதில், வெறும் பேட்டரி தானே இருந்தது.
நான் அடியில் வச்சு தான் வச்சது. அப்போ
வேற வண்டியில் என்ன வச்சுருப்பீங்களா?
ஒரே வாட்டி தான்.
ஞாபகம் வச்சுருந்தேன்.
ஒரு வண்டி தானா? அப்போனா தெரிலண்ணா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வாங்கிக்கிறீங்கண்ணா.
சரி, இப்போ தற்போதைக்கு ஸ்டார்ட் ஆகுமா ஸ்டார்ட் ஆகாது ஐயா?
இது இப்போ பேட்டரி இருந்தால் அது ஸ்டார்ட் ஆகும்.
ஸ்டார்ட் ஆகிறதுக்கு கஷ்டம் தானே. அதாவது கிக் ஸ்டார்ட் பண்ணி தான் படிக்கணும்.
சொல்லுங்க, எதுக்கு தெரியல அதில் போகிறது.
பன்னெண்டு வோல்ட் இருக்குது.
ம்
பேட்டரி வந்து எனர்ஜி ரொம்ப கம்மியாகுது. லிங்க் எதனா கட் ஆயிருக்கும்.
ம் பேட்டரி தானே ஸ்டார்ட் ஆகும்.
ஆனால் பேட்டரி சார்ஜ் ஏறிச்சு வந்து வாங்கிக்கலாண்ணே.
இல்லை
சும்மா லைவ்ல
சரியா?
எவ்வளோ பேட்டரி இது?
இது பழசத்துனா என்ன ஆயிரத்தி நூறுரூவா வரும்டா.
ஆயிரத்தி நூறுரூவா. ஆயிரத்தி நூறுரூவா.
பார்ப்போம், கால் இருக்குதான்னு பார்ப்போம்.
இல்லை.
ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வணக்கம். காலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வணக்கம் வணக்கம். எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்க? நான் நான் சாப்பிட்டேன், நான் வீட்டை சாப்பிட்டு வந்துட்டேனே. நான் ரெடியாக தானே இருக்கிறேன். வாண்ணா போகலாம்.
எடுத்துகிட்டு வந்துடலாண்ணா, வாண்ணே.
என்ன பண்ண
ஆ
என்ன பண்ண அது இருக்கிறது கத்து கொடுத்தா கத்து கொடுத்தா நீங்க எல்லாத்தையும் ஆ.
ஆ
சிரிக்கிறது அது பாட்டு சிரிப்பு தாங்கல சின்ன பொண்ணுங்க.
ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம நண்பர்கள் யாரையும் ஆளை காணா. என்ன ஸ்பெஷல் உங்கள் வீட்டில்? திவ்ய பார்கவி இண்டிபெண்டன்ஸ் டே கொண்டாடுறீங்களா? Happy independence day. அவங்க ஊரில் மலேசியாவில் இன்றைக்கி தான் வந்து சுதந்திர தினமா. நேற்று நைட்டே போட்டாங்க. நேற்று நைட்டு எத்தனை ஒரு பத்து மணிக்கு லைவ் போட்டேன். ஒம்பதரைக்கு, ஒம்பதரைனா அங்கே வந்து பத்து பன்னெண்டு மணி அங்கே. அந்த டைமில் லைவுக்கு வராங்க பார்த்துக்குங்க. சரி முடிச்சிடலாண்ணே, அப்புறம் பார்த்துப்போம். அவ்வளோதான்.